உதயசூரியனும் எங்களுக்கு அதுக்கு தொடர்பு இல்லை, எங்கள் மேலே அபாண்டமான பழி.
சரி, தொடர்பு இல்லை, உங்களுக்கு தொடர்பு இல்லை. ஆனால் நான் அங்கே பிரச்சாரத்துக்கு போகும்போது இந்த கோவிந்தராஜ் என்ற கண்ணுக்குட்டி பெரிய பெரிய பதாகைகளை மலையரசனுக்கு வச்சிருந்தானா, அது தொடர்பா இல்லையா சொல்லுங்க?
ம். ம யாருக்கு? மலையரசன்ற திமுக வேட்பாளருக்கு இந்த கண்ணுக்குட்டி வைக்கிறார் பேனர்.
மலையரசனுக்கு வச்சிருந்தாங்க. ஆமாம், அந்த பகுதியில் சாராயம் குடிச்ச செத்த ஒரு பெண்ணை நான் பார்த்துட்டு போகும்போது அவங்க கணவன் அழுதுகிட்டு இருக்க இடத்துல வண்டியை ஒட்டி வசந்த கார்த்திகேயனுடைய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்குது. அது காரணம் இருக்கா இல்லையா? செத்த அத்தனை பேர்த்து வீட்லையும் விடியல் அரசுன்னு திமுக ஸ்டிக்கர் ஒட்டிருக்குதே, இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு கோபம் இல்லையான்னு கேட்குறேன். அதை பாரு ஒரு அரசியல் பண்ணுறான். இல்லைங்க, இதை எடுத்துட்டா நிவாரண தொகை வராதுன்னு சொல்றீங்கன்னு சொல்கிறான்.
ம்.
சாவிலும் அரசியல் பண்ணுவது இந்த திராவிட கட்சிகள், இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
இந்த ஸ்டிக்கர் எடுத்துட்டா நிவாரணத் தொகை வராதா?
எங்க இதை பார்த்து கூடமா நீங்கள் இப்படி ஒட்டி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு கோபம் இல்லையா அப்படிங்கும்போது, இல்லைங்க இந்த ஸ்டிக்கர் எடுத்தால் நிவாரணம் வராதுங்கன்னு சொல்கிறான். அப்படி சொல்லியிருக்காங்க, ஒட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறான்.
அதனால தான் அதை வ- ஒட்டி வச்சுக்கிறாங்க. ஆ, எவ்வளோ எவ்வளோ கேவலமான ஒரு அரசியல் பாருங்க.
பயங்கர கேவலமான.